குடியரசு துணைத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் முக்கிய அமைச்சர்கள் மன்னர் இரண்டாம் பெரும்பிடுகு முத்தரையரின் தபால் தலை வெளியிடப்படுகிறது குடியரசு துணை தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் விவரங்களை வழங்குவதற்காக டெல்லி தலைமை செய்தியாளர் கணபதி இணைந்திருக்கிறார் என்ன சோரன் மாறன் என அழைக்கப்பட்ட பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவருக்கு மரியாதை செய்யும் வகையிலே குடியரசு இன்று சி பி ராதாகிருஷ்ணன் சிறப்பு அஞ்சல் தலை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் அந்த நிகழ்ச்சியிலே மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இணையமைச்சர் எல் முருகன் மற்றும் மாநிலங்களவை துணைத் தலைவரான ஹரிவன்ஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள் இந்த நிகழ்ச்சி குடியரசு துணைத் தலைவரின் மாளிகையில் நடைபெற்றது ஒத்தரையர் குல மன்னர்கள் திருச்சி புதுக்கோட்டை தஞ்சாவூர் அரியலூர் பெரம்பலூர் கரூர் உள்ளிட்ட பகுதிகளிலே கிபி ஆறாயிரம் முதல் கிபி ஒன் தொள்ளாயிரம் வரை காவிரி டெல்டா பகுதிகளிலே ஆட்சி செய்தவர்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே தமிழ் இலக்கியத்துக்கு பெரும் பணி ஆற்றியதாக போற்றப்படுபவர்கள் ஆகவே அவர்களுக்கு மரியாதை செய்யும் வகையிலே சிறப்பு தபால் தலை வெளியிட வேண்டும் என கோரிக்கை இருந்தது இந்த கோரிக்கை ஏற்று மத்திய அரசு சிறப்பு சபால் தலை வெளியிட்டிருக்கிறது குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் தமிழக தமிழராக இருப்பது இந்த விழாவிலே அவரே தலைமையை ஏற்று அதை நடத்தும் வகையிலே அமைந்திருக்கிறது இந்த விழாவிலே தமிழ்நாடு பாஜக தலைவர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள் நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே டெல்லியிலே பல்வேறு ஆலோசனைகளுக்காக முகாமிட்டிருக்கிறார் அவரும் இந்த நிகழ்ச்சியிலே இன்று கலந்து கொண்டார் ஆகவே மிகவும் சிறப்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த பல மூத்த தலைவர்கள் அமைச்சர்கள் கலந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி குடியரசுத் துணைத் தலைவர் டி பி ராதாகிருஷ்ணன் தலைமையிலே நடைபெற்றிருக்கிறது தமிழ் சமூகத்தின் காவல் வம்சத்தினராக கருதப்பட்ட பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அண்மை செய்தி ஒன்றை பார்த்தும் தொடர்ந்து வரும் பிற செய்திகளை நீ அடுத்தடுத்து பார்க்கலாம் வைகை அணையிலிருந்து பாசனத்திற்காக திறக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு இரண்டாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி இரண்டு கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது இதனால்